இன்னைக்கு சுவையான தக்காளி பெலபாத் பண்ணலாமா? வாங்க, இதை எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி, துவரம்பருப்பு எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச அரிசி பருப்பை குக்கருக்கு மாற்றி தேவையான தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கலந்து 4 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. வெந்த பருப்பு அரிசியை ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சுக்கலாம். ஒரு கடாயில எண்ணெய், நெய், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமா வறுத்துக்கோங்க. கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், நறுக்கின இஞ்சி, நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. அரை கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து கலந்து வதக்குங்க. அடுத்து நறுக்கின தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமா தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கழிச்சு வேக வச்ச பருப்பு அரிசியை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நறுக்கின கொத்தமல்லி, கொஞ்சம் நெய் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுவையான தக்காளி பேலபாத் தயார். இதை சூடா உருளைக்கிழங்கு பொரியல் இல்ல அப்பளம் வச்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.